முன்னாள் பிரதமர் HD தேவகவுடாவின் பிறந்தநாளை ஒட்டி அவருக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் HD தேவகவுடாவின் அரசியல் அணுகுமுறையும் பொது சேவை மீதான அவரது ஆர்வத்திற்காகவும் மக்களால் பெரிதும் மதிக்கப்படுகிறார் என்று தெரிவித்தார். HD தேவகவுடாவின் அறிவாற்றலும் பல விஷயங்களை கையாண்ட விதமும் அவருக்கு மிகுந்த பலத்தை தருவதாக பிரதமர் கூறியுள்ளார். அவர் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு அனைத்து துறைகளிலும் தோல்வி அடைந்து விட்டதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் அளித்துள்ள பேட்டியில் பொதுமக்களுக்கு சாலையில் பாதுகாப்பு இல்லை என்றும் தமிழகத்தில் அடிப்படை கட்டமைப்பு மோசமான நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்தார். திமுக மத்தியில் 18 ஆண்டுகள் இருந்தபோது ஏன் கல்வியை மாநில பட்டியலில் கொண்டுவர போராடவில்லை என்று கேள்வி எழுப்பிய தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாடு அரசு அனைத்து துறைகளிலும் தோல்வியடைந்து விட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுத்த இந்திய ராணுவத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் மயிலாடுதுறையில் பாஜக சார்பில் நடைபெற்ற மூவர்ண கொடி பேரணியில் மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமானோர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில் தொடங்கிய பேரணி காந்திஜி சாலை, காமராஜர் பேருந்து நிலையம் வழியாக மணிக்கூண்டு பகுதியில் நிறைவடைந்தது. பேரணியில் மத்திய அரசை பாராட்டியும் ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதேபோன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூரில் கொட்டு மழையில் பாஜகவினர் மூவர்ண கொடி ஏந்தி இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக பேரணி நடத்தினர். இந்த பேரணியில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து 100 அடி நீளம் கொண்ட இந்திய தேசிய கொடியை ஏந்திச் சென்றனர். 20க்கும் மேற்பட்ட ஆட்டோக்களிலும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாகவும் அவர்கள் வலம் வந்தனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெற்றிகரமாக செயல்படுத்திய ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் வகையிலும் பிரதமர் narendramodi யை போற்றும் விதமாகவும் இந்த பேரணி நடத்தப்பட்டது. தொடர் மழை காரணமாக கிருஷ்ணகிரி அணை அதன் முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 1062 கன அடி வீதம் நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கரையோர மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி, ஒசூர், சூளகிரி, ஊத்தங்கரை ஆகிய வட்டாரங்களில் கடந்த 3 நாட்களாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. மேலும் அருகிலுள்ள கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கிருஷ்ணகிரி அணைக்கு வினாடிக்கு 1000 கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவான 52 அடியில் தற்போது 50.20 அடியாக நீர் உயர்ந்து வருகிறது.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறையை அடுத்த விஜயமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மதுவிலக்கு போலீசார் சோதனை நடத்தினர். சந்தேகத்தின் பேரில் ஒரு நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களான மெத்தபெட்டமைனை விற்பனை செய்ய முயன்ற நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த கால்பந்தாட்ட வீரரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். அந்த நபர் உரிய ஆவணங்களின்றி தங்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் ஆவணங்களை பரிசோதிக்காமல் வாடகைக்கு வீடு வழங்கிய மெல்வின் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் பேர்ணாம்பட்டு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து 2 தினங்களாக பெய்த கனமழையால் திடீரென மலட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் தண்ணீர் செல்ல வழியில்லாமல் அருகே தனியாருக்கு சொந்தமான மீன் பண்ணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கில் சுமார் 15,000 மீன்கள் அடித்துச் செல்லப்பட்டன. இதனால் சுமார் 6 லட்சம் ரூபாய் முதல் 8 லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக மீன் பண்ணை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் சலங்கை நாதம் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்னகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த நடன நிகழ்ச்சியில் ஹரியானா, ஒடிசா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி, தமிழ்நாடு, பீகார், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், கேரளா, அஸ்ஸாம் மற்றும் குஜராத் மாநிலங்களைச் சேர்ந்த தலைசிறந்த கலைஞர்கள் கலந்து கொண்டு நடனமாடினர். இதனை பாபநாசம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர்.